ஹாய், சித்ரா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம குருமாவும் பரோட்டாவும் செய்யலாம், வாங்க பார்க்கலாம்.
ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஒரு டீஸ்பூன் சீரகம், ஏலக்காய், எண்ணெய்,
புதினா,
தக்காளி, கேரட்,
வேக வச்ச பட்டாணியை எடுத்து போட்டுக்கலாம்.
தேவையான அளவு ஒரு ஸ்பூன் உப்பு, மஞ்சாத்தூள் தேவையான அளவு, ஒரு டீஸ்பூனு மிளகாத்தூள் போட்டுக்கலாம்.
அரைச்சி வச்ச தேங்காவையும் போட்டுக்கலாம். குருமா ரெடி ஆயிடுச்சு.
அளவு கப்பில் ஒரு கப்பு மைதா மாவு போட்டுக்கலாம். இன்னொரு கப்பு ஒரு டீஸ்பூன் சால்ட்டு, சர்க்கரை ஒரு டீஸ்பூனு, 2 டீஸ்பூன் நெய். அதில் சுடு தண்ணி கொஞ்சம், இந்த கப்புலேயே எடுத்து, மாவு கப்புலேயே எடுத்துதை சுடு தண்ணி எடுத்து
மாவு 10 நிமிஷத்துக்கு மூடி வச்சிடணும். இப்போ ரெடி ஆயிடுச்சு.
இதை இப்போ தட்டில் இப்போ எடுத்து வச்சு இப்படி வச்சு தரட்டணும் கையிலேயே. இப்படி தான் தரட்டிங்க.
இது வந்து மெத்துன்னு இருக்கும். ரெண்டு பக்கம் சிவந்திச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுக்கலாம். பரோட்டா ரெடி ஆயிடுச்சு.